வணக்கம் மாணவர்களே. நாம் இன்றைக்கி பயன்முறை தமிழில் உரையாடல் அப்படிங்கிற பாடப்பகுதி இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து 3 வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். அதை தொடர்ந்து உரையாடல் அப்படிங்கிற பாடப்பகுதி பார்க்கலாம். முதல்ல உரையாடல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான விளக்கம் எழுதணும்ல. இப்போ உரையாடல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது 2 பேர் பேசணும், குறைந்தது 2 பேர், அதிகமாக எத்தனை பேர்னாலும் பேசிக்கலாம், அதான் உரையாடல். சரியா? அப்போது இருவர் பேசுவது உரையாடலில் அடங்கும். கம்பல்சரி 2 பேராவது பேசணும். ஏன் அப்படின்னா, ஏனென்றால் ஒருவர் மட்டுமே பேசுவது பேச்சு, ஒருத்தர் மட்டுமே பேசினா அது பேர் பேச்சு. எல்லாரும் சேர்ந்து ஒரு நிறைய பேர் ஒரு குழுவாவோ ஒரு மாணவர்கள் ஒரு 2-3 பேர் சேர்ந்தோ அந்த மாதிரி பேசுகிறது தான் என்னது, குறைந்தது 2 பேராவது இருக்கணும், அதான் உரையாடல். ஒருத்தர் கேட்குறது இன்னொருத்தர் பதில் சொல்கிறது, அந்த மாதிரி என்னது இன்ட்ராக்ஷன் இருக்கணும். சரியா? இப்போ வந்து பேச்சு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி, ஒரு பாடம் எப்படி இருக்குது, ஒரு குற்றால குறவஞ்சினா எப்படி இருக்குது, ஒரு முக்கூடற் பள்ளுனா எப்படி, அந்த இலக்கியம் எப்படிப்பட்டது அப்படின்னு அவர் விளக்குவார். அதுதான் வந்து பேச்சு. ஒருத்தர் வந்து ஒருத்தர் நடத்துறது, இது வந்து பேச்சு. ஆசிரியர் வந்து பாடம் எடுக்கிறது வந்து பேச்சில் அடங்கிரும். அப்படி நடத்துனதுக்கப்புறம் அந்த பாடப்பகுதியை இப்போ வந்து நம்ம ஆசிரியர் இப்படி நடத்திட்டு போயிருக்காங்க, குற்றால குறவஞ்சியை வந்து இப்படி வந்து ஆசிரியர் சொல்லியிருக்காங்க, குற்றாலம் இப்படி தான் இருக்கும், நான் போயிருக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த மாணவர் கடையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அப்போ நான் சிறு வயதில் போயிருக்கேன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இன்னொருத்தர் என்னங்க சொல்லுவாங்கன்னா, இல்லை நான் போனதே இல்லைன்னு சொல்லுவாங்க. குற்றால குறவஞ்சி பாடம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு கலவையான விமர்சனங்களோட அந்த மாணவர்கள் எல்லாமே வந்து உரையாடுவாங்க. அது பேர் தான் வந்து உரையாடல் அப்படிங்கிற பகுதிக்குள்ளே வந்துடும். சரியா? இப்போ பேச்சுங்கிறது ஒருத்தர் மட்டும் பேசுகிறத மற்றவங்க எல்லாம் கேட்டால் அது பேர் பேச்சு. உரையாடல் அப்படிங்கிறது இன்ட்ராக்ஷனாக இருக்கும். சரியா? ஒருத்தர் பேசுகிறது இன்னொருத்தர் கேட்பாங்க, அடுத்து அவங்களும் பதில் சொல்லுவாங்க, அவங்களும் ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த மாதிரி என்னது உரையாடல்ங்கிறது நிகழ்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பேச்சு வேறு, உரையாடல் வேறு. உரையாடல்ங்கிறது குறைந்தபட்சம் என்னது 2 பேராவது இருந்தால் தான் அது உரையாடல் பகுதியில் அடங்கும். சரியா? இந்த உரையாடல் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து எல்லார்ட்டையும் எல்லாம் பேச முடியாது. அப்போது உரையாடல்களில் வந்து சில தடைகள் வரும். சரியா? எதனால் அந்த ஒரு ஸ்கில், ஒரு திறன்கிறது ஏதோ ஒரு விதத்தில் வந்து தடைப்படுது அப்படின்னா அது எதுக்காக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது நமக்கு மார்க் வரலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மார்க் ஏன் வரல அப்படின்னு நம்ம பார்க்காம எதுக்காக நம்ம மார்க் வரல, நம்ம படிக்கலையா, நம்மகிட்ட நோட்ஸ் இல்லையா, நம்ம சரியாக கவனிக்கலையா, இல்லை வீட்டில் சண்டையா, இல்லை நம்ம வேறு யார் கூட சண்டை போடுறோமா, இப்படின்னு ஆழமாக யோசிச்சாதான் அடுத்த தேர்வுக்கு நல்ல மதிப்பெண் பெற முடியும். அதே மாதிரி தான் உரையாடல். இப்போ வந்து ஒரு குரூப் டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லோரும் பேசுங்கப்பா, இந்த ஒரு இதை பற்றி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம், இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பேச முடியலை.
அந்த அப்படி ஒரு உரையாடல் நடக்கும்போது ஒரு உங்களுக்கு அந்த ஸ்கில், அந்த உரையாடல் அப்படிங்கிற திறனை வந்து வெளிக்காட்ட முடியாமல் தடைப்படுறீங்க. அந்த தடையத்தான் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து தயக்கம். சரியா? தயக்கம். அடுத்து திரும்ப திரும்ப கூறல், அடுத்து வட்டார வழக்கு, மறதி, அதிக நேரம் பேசுதல், கருத்து இன்மை, மேடை பயம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு சில பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இது வந்து டீட்டெயிலாக வந்து பின்னாடி கூட இதுக்கு கீழே பார்க்கலாம். முதல்ல தயக்கம், கூட்டத்தில் பேசுவது விரும்பாமை. சரியா? அவங்களுக்கு வந்து சில பேர் தயக்கம் இருக்கும். இப்போல்லாம் ஒரு வார்த்தை வந்துருச்சு, இன்ட்ரோவெர்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஐயோ நான்லாம் இன்ட்ரோவெர்ட்பா, யார்ட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தயக்கம் வந்து உரையாடலை வந்து தடுக்கும். சரியா? ஒரு தடையாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அவங்க வந்து கூட்டத்தில் பேச மாட்டாங்க, ரொம்ப அமைதியான பண்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பேரியர், ஒரு தடையாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். எது அப்படின்னு பார்க்கும்போது தயக்கம். சரியா? ஒன்றாவது பார்த்தது தயக்கம். ரெண்டாவது திரும்ப திரும்ப கூறல். சில பேருக்கு வந்து பாயிண்ட்டு தெரியாது. சரியா? ஒரு உரையாடலில் பாயிண்ட்டு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அதே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நேர விரயம் ஏற்படும், கேட்பவர்களுக்கு அதிருப்தி, அடா போதும்பா இவன் எப்போ நிப்பாட்டுவான் அப்படின்னு இருக்கும். இது வந்து ஒரு தடையாக இருக்கும். அடுத்து வட்டார வழக்கு. வட்டார வழக்கு பேசும்போது புரிதல் இன்மையும் புதிய சொற்கள் இடம்பெறும். அதனால தான் புரிதலே இல்லாமல் போகும். வட்டார வழக்கு அப்படின்னா இப்போ தேங்காயோட ஓடு இருக்குது தெரியுமா? அந்த ஓடை வந்து செரட்டைன்னு சொல்லுவாங்க. இது நெல்லை வட்டார வழக்கில். அதே தேங்காயோட ஓடை வந்து கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து தமிழகத்தின் வடபகுதி, இந்த பகுதியிலலாம். அப்போ வந்து ஒரு மொழியில் உள்ள வார்த்தை எல்லாமே ஒரே மொழியில் உள்ள வார்த்தை தான். ஆனால் வட்டார சொற்கள் ஒவ்வொரு சொற்களும் வேறு வேறு மாதிரி இருக்குது. அப்போ இந்த சொற்களோட வேறுபாடு உரையாடலில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அப்போ புரிதல் இன்மையை ஏற்படுத்தும். புதிய சொற்கள்னால புரிதல் இன்மை ஏற்படும். அப்போ வட்டார வழக்கு ஒரு தடையாக இருக்கலாம். சரியா? அடுத்து மறதி. மறதிங்கிறது ஒரு நினைவு குறைபாட்டு ஒரு நோய் ஒரு வகையில். இது வந்து நிறைய எக்ஸசைஸ் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம். ஒரு நம்ம உரையாடல், நம்ம ஒரு டிஸ்கஷன் நடக்கும், அதுக்கு நம்ம இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அந்த நேரத்தில் என்னது, நம்ம டிஸ்கஷன் பண்ணது எல்லாமே என்னது, கண்ணாடி முன்னாடி நீங்கள் பேசி வச்சுருப்பீங்க, எல்லாமே அந்த அந்த நேரத்தில் என்னது மறந்துருக்கும். சரியா? அதிக நேரம் பேசுதல். சரியா? ஒரு குரூப் டிஸ்கஷன்னா பேசுகிறது பேசாமல் இருக்கிறது மட்டும் தடை கிடையாது, அதிகமாக பேசினாலும் தடை தான். சரியா? அது வந்து மற்றவங்களோட நேரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செலவழிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்களால குறிப்பிட்ட சில செய்திகளை வந்து சொல்ல முடியாது. அப்போ இந்த பேச்சு எப்படி இருக்குன்னா பயனற்ற பேச்சாக இருக்கும், ரொம்ப வளவளன்னு இருக்கும். அவங்களோட கொடுத்து சொல்ல வந்ததை வந்து அவங்களால கரெக்டாக சொல்ல முடியாது, மற்றவங்களால சொல்ல முடியாது. நீங்கள் என்னது ரொம்ப வளவளன்னு பேசிட்டு போகிறீங்கன்னு அர்த்தம். அதிக நேரம் பேசுதல். அடுத்து இந்த அதிக நேரம் பேசுகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரியா? அதில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. அந்த லெசன் போய்கிட்டே இருக்கும். வேறு எங்கேயோ கொண்டு சம்மந்தம் இல்லாத முடிப்பாங்க. இது வந்து அந்த உரையாடல் வந்து பயனற்ற உரையாடலில் தான் கொண்டு போய் முடியும். அதில் வந்து ஒரு என்னது ஒரு இன்ஃபர்மேஷன் கூட உங்களுக்கு, ஒரு தகவல் கூட உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே உங்களை என்னது நேர விரயத்தை தான் கொண்டு போய் நிற்கிற மாதிரி இருக்கும். சரியா? அடுத்து கருத்து இன்மை. கருத்து இன்மைனாலே வளவள பேச்சு. வளவள பேச்சுன்னா சம்மந்தமே இல்லாமல் எங்கெல்லாமோ ஒரு கதை ஆரம்பித்து எங்கேயோ போயிட்டு அந்த உரையாடல் நம்ம ஒன்று இப்போ குற்றால குறவஞ்சி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை பற்றி ஆரம்பிச்சுட்டு அவங்க வேறு எங்கேயோ போயிடுவாங்க. சரியா? அது அப்படியே என்னது பெங்களூர் அமெரிக்கான்னு ஒரு சுற்றி முடிச்சுட்டு என்னது ஒரு வாரம் அந்த பேச்சு வந்து அந்த பேச்சு நம்ம எந்த உரையாடல் ஸ்டார்ட் பண்ணோமோ அதுக்கும் இது முடிக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ போயிட்டு வரும்போது ரொம்ப வளவளன்னு இருக்கும். அதில் வந்து நம்ம ஏதோ ஒரு கருத்து கூட எடுத்துக்க முடியாது. சரியா? அடுத்து படிப்பில் ஆர்வமில்லாதவர் அல்லது கேட்டலில் ஆர்வம் இல்லாதவர். ஒன்று உங்களுக்கு கருத்து, உங்களுக்கு கண்டென்ட் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு உரையாடலை பற்றி இப்போ நீங்கள் வந்து அறிஞர் அண்ணாவை பற்றி பேச போகிறீங்கன்னா, அறிஞர் அண்ணா எந்த ஊரில் பிறந்தார்? காஞ்சிபுரத்தில் பிறந்தார். காஞ்சிபுரத்தில் பிறந்தனால தான் காஞ்சி அப்படிங்கிற ஒரு இதழ் ஆரம்பித்தார். ஒரு மேகசின், ஒரு இதழ், ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தார். அவர் நடத்தினார். அவர் வந்து தமிழகத்துக்கு வந்து என்னது சிஎம்மாக இருந்திருக்காரு. அவர் இருக்கும்போது தான் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் வந்து கொண்டு வந்தாங்க. சரியா? அப்போ வந்து மெட்ராஸ் மாகாணம் தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னது மெட்ராஸ் மாநிலம்னு இருந்ததை வந்து அவர் என்னது மெட்ராஸ்ன்னு சொல்லக்கூடாது, மெட்ராஸ்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஊர், இது மொத்தமாக சேர்த்து நம்ம பார்க்கும்போது என்னது அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மொத்தமாக என்னது பேசுவார், தமிழ்நாடு, தமிழ் பேசும் நிலம், அதனால் தமிழ்நாடுன்னு பேர் வச்சார். இந்த மாதிரி என்னது நீங்கள் இதெல்லாம் வந்து ஒன்று கேட்டு யாராவது பேசி தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா அறிஞர் அண்ணாவை பற்றி பேச போகிறீங்கன்னா இல்லைன்னா படித்து தெரிஞ்சிருக்கணும். ஒன்று படிப்பிலும் ஆர்வம் இல்லை, கேட்டலும் ஆர்வம் இல்லைன்னா எப்படி இருக்கும்? கருத்து இருக்காது, கண்டென்ட் உங்கள்கிட்ட இருக்காது, உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு அர்த்தம். அடுத்து மேடை பயம், தயக்கம், இது ரெண்டுமே ஒன்று தான். இதுக்கு வந்து சுய நம்பிக்கையின்மை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்காது உங்களுக்கு. சரியா? ஐயோ நான் அதை நீங்கள் இதுக்கு முக்கியமாகவே தடை, இந்த தடைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்ணாடி முன்னாடி நின்னு நிறைய நேரம் பேசி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சுய நம்பிக்கை வரும். சரியா? மேடை பயம், தயக்கம்லாம் போகணுன்னா இது ரெண்டுமே வந்து ஒரே தான், சுய நம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொண்டு வரணும். சரியா? இதில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னு மறுபடியும் ஒரே ஒரு ரிவிஷன் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தயக்கம் பார்த்தோம், அடுத்து திரும்ப திரும்ப கூறல், வட்டார வழக்கு பார்த்தோம், மறதி, அதிக நேரம் பேசுதல், கருத்து இன்மை, மேடை பயம், தயக்கம். சரி, இவ்வளோ நேரம் என்னென்ன தடைகள் இருக்குதுன்னு பார்த்தோம். அப்போது உண்மையிலேயே வந்து ஒரு உரையாடலுக்கு நான் இப்போ வந்து ஒருத்தங்களோட பேச போகிறேன், நிறைய பேரோட பேசுகிறேன், ஒரு குழுவோடு சேர்ந்து பேசுகிறேன், உரையாடுறேன்னா அப்போ எனக்கு என்னென்ன நல்ல குணங்கள் அங்கே பேசுகிறதுக்கு தேவை அப்படிங்கிறது வேணும், அதை பற்றி சொல்லலாம். உடல் அசைவு, பாடி லாங்குவேஜ். நம்ம வந்து சில பேரோட பேச்சு வந்து அவங்களோட கையை ஆட்டி அசைச்சு தலையை அப்படி ஆட்டுறது, கண்ணை கண்ணை உருட்டுறது, அப்போ அதெல்லாம் பார்க்கும்போதே அவங்க பேசுகிறது நமக்கு கேட்கணும் அப்படின்னு தோணும். அதான் வந்து பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. சரியா? உடல் அசைவு இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். சரியா? ஒரு நேரத்தை நீங்கள் எப்படி செலவிடுறீங்க, எப்படி வந்து பயனுள்ள வகையில் நீங்கள் செலவிடுறீங்க அப்படிங்கிறது தான் என்னது. இப்போ நீங்கள் பேச போயிட்டீங்க, கரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருக்க நேரம் வந்து 15 நிமிஷம் அப்படின்னா 15 நிமிஷம் இருக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு மதிய இடைவெளி வந்துருச்சு, மாணவர்கள்லாம் வந்துட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு கரெக்டாக என்னது 12:30னா என்னது அவங்களுக்கு வந்து பசிக்கும், அவங்களுக்கு வந்து வழக்கமாக உண்டு பழகிய நேரம். அது மாதிரி ரொம்ப என்னது நீங்கள் ஆரம்பித்து கால் மணி நேரத்தை தாண்டி நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும், இரிட்டேட்டாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கைத்தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நேர மேலாண்மை இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா எப்படி இருக்குன்னா அந்த யாருமே உங்களோட கருத்தை ரசிக்க மாட்டாங்க. அப்போ நல்ல உரையாடலுக்கு தேவையானது நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் தேவை. அடுத்து எடுத்தல், தொடுத்தல், முடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன எடுத்தல்னா, ஃபஸ்ட்டு ஒரு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எடுத்தல். ஒரு பேச்சை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுதான் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா அதில் இங்கே ஒவ்வொரு எக்ஸாம்பிள் இருக்குது நான் சொல்கிறேன். அடுத்து தொடுத்தல்ங்கிறது அந்த பேச்சை எப்படி கொண்டு போகிறது, அதுதான் தொடுத்தல். முடித்தல் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா அந்த பேச்சை எப்படி முடிக்கிறேன் அப்படிங்கிறது. ஒரு பழமொழி சொல்லி அப்படியே நான் முடிப்பேன், அந்த மாதிரி முடிக்கிறதா என்னது முடித்தல். எடுத்தல், தொடுத்தல், முடித்தல், இதெல்லாம் வந்து ஒரு உரையாடலுக்கு தேவையானது. அடுத்து ஒரு பேச்சுக்கு வந்து ஒரு சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா பழமொழி சொல்லி ஒரு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சில பேர் பழமொழி சொல்லி முடிப்பாங்க, சில பேர் கதை கூறி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சில பேர் கதை கூறி முடிப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல உரையாடல் நிகழ்த்தணும்னு நிறைய புத்தக வாசிப்பு இருக்கணும். உங்களுக்கு நிறைய கேட்டல், உங்களுக்கு கேட்கல் திறனும் படிக்கல் திறன் இது எல்லாமே இருந்தால் தான் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். அதனால் வந்து நல்ல புத்தக வாசிப்பு உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து உச்சரிப்பு, லகர லகர லகர, அடுத்து ரகர ரகர, அடுத்து இந்த உச்சரிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கணும். இதுதான் வந்து உங்களோட பேச்சை வந்து உறுதித்தன்மையை வந்து கொண்டு வரும் அப்படின்னு பார்க்குறோம். சரியா? அப்போ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும்போது, உரையாடல் அப்படின்னு பார்க்கும்போது உரையாடல்னால் என்ன அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம எழுதியிருப்போம். உரையாடல்னால் என்ன, பேச்சுனா என்ன, ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் எழுதணும், சான்று எழுதணும். சான்று எழுதி முடித்தோடனே திறன் தடைகள், இதுக்கு என்னென்ன தடைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு தனித்தனியாக எழுதணும், அதுக்கு தனித்தனியாக பாயிண்ட்ஸும் எழுதணும். அதுக்கடுத்து என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து நல்ல குணங்கள், ஒரு தேவையான ஒரு இந்த உரையாடலுக்கு தேவையான நல்ல குணங்கள் என்னென்ன இருக்குது, உடல் அசைவு, நேர மேலாண்மை, எடுத்தல் தொடுத்தல் முடித்தல், பழமொழி கூறல், கதை கூறுறது, உச்சரிப்பு, புத்தக வாசிப்பு, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான முறையாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் வந்து உரையாடல் அப்படிங்கிற கேள்விக்கு சரியான பதிலாக இருக்கும். நன்றி.